பாராலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் பதக்கம் வென்ற மாரியப்பன் தங்கவேலுக்கு சொந்த ஊரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது பாராலிம்பிக் உயரம் தாண்டுதலில் மூன்றாவது முறையாக பதக்கம் வென்ற சொந்த ஊர் திரும்பிய மாரியப்பனுக்கு தீவட்டிப்பட்டி பகுதியில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி மலர் கொத்து கொடுத்து வாழ்த்தி வரவேற்றார் தொடர்ந்து மேலதாளம் முழங்க பட்டாசு வெடித்து ஊர்மக்கள் தோளில் சுமந்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர் இதனையடுத்து தீவட்டிப்பட்டி முதல் பெரிய வடக்கம்பட்டி வரை திறந்த வெளி வாகனத்தில் சென்ற மாரியப்பனுக்கு ஊர்மக்கள் கையசைத்து வாழ்த்து தெரிவித்தனர் நடந்து முடிந்த பாரிஸ் பாராலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் ஒன்று புள்ளி எண்பத்தி மீட்டர் தாண்டி வெண்கல பதக்கம் வென்ற மாரியப்ப

எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த போட்டியில் நினைக்கிறேன் அச்சுனா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து டூ ஒலிம்பிக்ஸ் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இருந்தது இந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பேரிஸில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது ஆனால் எனக்கு வந்து லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து ஃபீவர் வந்துருச்சு அப்புறம் கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப செட் ஆகலை அதனால் வந்து கோல்டு மிஸ் பண்ணிட்டேன் அதனால் ஃப்ரான்ஸ் ஆகிடுச்சு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்காது கண்டிப்பாக கோல்டு அடிச்சுட்டு வருவேன் அம்மா எங்கள் ஒய்ஃபு அப்புறம் ஃபேமிலி எங்கள் அக்கா எல்லாரும் தம்பிங்க எல்லாத்தையும் அப்புறம் வந்து எங்கள் ஊர் மக்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் வந்து ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் ஸ்டார்டிங் வந்ததோட இப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே வெல்கம் பண்ணியிருக்காங்க அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அடுத்து வந்து வெள்ளி சாம்பியன்ஷிப் அப்ப ஏசியன் கேம்ஸ் ஒலிம்பிக்ஸ் வருது அதுல கோல்டு அடிச்சுட்டு வரணும்னு வச்சுருக்கேன்